ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா? இன்றைக்கி நம்மளோட லைஃப்பில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஈஸியாக எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாராலையும் அந்த டைமில் எழுந்துச்சி வெளியில் வாசல் தெளித்து வீடை பெருக்கி கோலம் போட்டு குளிச்சுட்டு விளக்கேற்ற நிறைய டவுட்லாம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணலாம். அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கோசம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பூஜையை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நல்லாவே பலன் கொடுத்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த எளிமையான பிரம்ம முகூர்த்த பூஜையை எல்லோரும். பிரம்ம முகூர்த்தம்னா என்ன சொல்லுவாங்க எல்லோரும்? 5:30 வரைக்கும், 4 to 5:30 வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம கண்டிப்பாக முக்கால்வாசி பேருக்கு முழிப்புன்றது கண்டிப்பாக வந்துடுது. அந்த டைமில் நம்ம எழுஞ்சி சும்மா முகம் கை கால் மட்டும் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் கை கால் கழுவி சாமி ரூமில் போய், சாமி ரூமுக்கு போனோன்னா ஓகே, இல்லைன்னா சின்னதாக ஒரு அகல் விளக்கில் விளக்கேற்றிட்டு ஓம் ஓம் ஓம்னு தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் அந்த தீபத்தை பார்த்து நம்ம சொன்னாலே, நம்மளோட பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கிட்டு அது சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறுது. எளிமையான. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த 4:15, 4 to 4:15 ஒரு 15 மினிட்ஸ் 5:30க்குள்ளே ஒரு அகல் விளக்கில் விளக்கேற்றிட்டு ஓம் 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 சொல்லி தொடர்ந்து நம்மளோட பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கிட்டே நம்ம சொல்ல சொல்ல நம்ம வந்து அந்த விளக்கேற்றுறது வந்து யூனிவர்ஸ் கோசம் தான். ஸோ ஓகேங்களா? அந்த டைமில் நம்ம குளிக்கணும் சொல்லி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. வாசல் பெருக்கணும், சாமியை பூ எடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. ஹாலில் ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை நம்ம பூஜை ரூமில் போய் விளக்கேற்றினாலும் சரி, ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து ஓம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒரு 15 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம தீபத்தை மலை ஏற்றிட்டு நம்ம கண்டிப்பாக போய் படுத்துட்டு திருப்பி எழுந்து ஒரு 6 மணி போல் எழுந்து வெளியில் வாசல் பெருக்கலாம், மற்ற வேலையெல்லாம் செய்யலாம். அதே மறுநாள் முன்னாடி நாள் நம்ம என்வி சாப்பிட்ருக்கோம்னாலும் பரவாயில்ல, மூஞ்சி கை கால் கழுவிட்டு நம்ம போய் விளக்கேற்றலாம். இதில் எந்த ஒரு விதமான தப்பும் இல்லை. கண்டிப்பாக தொடர்ந்து ஆனால் செய்யணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை, எளிமையான பிரம்ம முகூர்த்த பூஜையை கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து செஞ்சோன்னா, நம்ம ஒரே ஒரு வேண்டுதலை நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக சொன்னோன்னா, ஒரு அட்லீஸ்ட் இது ஒரு தொடர்ந்து ஒரு 11 நாள் 21 நாள் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்து நம்ம கண்டிப்பாக செஞ்சோன்னா இது வந்து இந்த பலன் வந்து கண்டிப்பாக கொடுக்குது. வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஓம் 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 சொல்கிற அந்த பிரணவ மந்திரத்துக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த பிரணவ மந்திரத்தை எல்லாரும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் எல்லாம் படித்தாச்சுங்களா? ஹாய்ப்பா. கண்டிப்பாக முருகன் மேலே நம்பிக்கை இருந்து இந்த ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோடக்கான பலன் வந்து கண்டிப்பாக நிறையவே கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகன் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு, மெயினாக உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வச்சு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக பலன்ன்றது கிடைக்கும். இதை பற்றி ஏன்னா நான் தொடர்ந்து லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அதற்கான பலன் வந்து கிடச்சிது. ஸோ அதை ஷேர் பண்ணலாமே நம்மளோட சேனலில் சொல்கிறதுக்கோசம் தான் வந்து இதை பற்றி நான் சொல்லலான்னு இருந்தேன். நானும் கரெக்டாக ஒரு 4 o'clock அந்த மாதிரி எழுஞ்சிடுவேன். பட் அந்த டைமில் தூக்கம் வராது, என்ன பண்ணலாம்னு சொல்கிற மாதிரி இருக்கும்போது தான் இந்த ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, சும்மா ஒரு தீபம் ஏற்றி பூஜை ரூம் கூட திறக்க கூட வேண்டாம், சும்மா ஒரு விளக்கேற்றி மெடிடேஷன் மாதிரி மனசுக்குள்ளேயே ஓம் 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 சொல்லி நம்மளுக்கு தேவையானதை பிரார்த்தனை மாதிரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபத்தை மலை ஏற்றிடலாம். மலை ஏற்றிட்டு மற்ற வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு 6 மணி போல், 5:30 6 மணி போல் போய் திருப்பி வெளியில் வாசல் பெருக்கிட்டு வந்து நம்ம வேலையை வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்ஸ்டா ஐடியெல்லாம் இல்லைங்க. இன்ஸ்டாகிராம் நம்மெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ வந்து நம்ம பாப்பா தான் யூஸ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம்லாம், அவங்க தான் வச்சுருவாங்க.
கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமான கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக படிங்க. அதை கை மேலே பலன் கண்டிப்பாக கொடுக்கும். வேல்மாறல் படிக்க முடியலன்னா வேல் வகுப்பு கண்டிப்பாக மனசில் நம்பிக்கை வச்சுக்கிட்டு படிங்க. இப்போ கந்த சஷ்டி விரதம் போய்கிட்டே இருக்குது. ஸோ அதையும் ட்ரை பண்ணுங்க. உங்களால் 48 நாள் விரதம் எடுக்க முடியலன்னா லாஸ்ட்டு வர 6 நாள் விரதமாவது கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் அதுக்கான பலனையும் முருகர் கொடுப்பாரு. நம்மளோட சேனலில் நிறைய பேர் வந்து 48 நாள் விரதம் இருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அது எந்த ஒரு விஷயத்துமே நம்ம ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு 3 நாள் 5 நாள் அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ தொடர்ந்து நம்ம ஒரு வைராகியத்தோடு இருந்து பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடியாதுன்றது எதுவும் இல்லை. ஒரு சில சுச்சுவேஷன்லாம் இருந்தால் தான் வந்து அந்த மாதிரி ஆகுது தவிர மற்றபடி கண்டிப்பாக முடியும். நம்ம நினச்சி பண்ணோன்னா கண்டிப்பாக முடியும். மெயினாக நம்மளுக்கு தேவை நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை. நம்ம என்னதான் கடவுள் கும்பிட்டாலும் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே இருந்து கடவுள் நிறைவேற்றுவார் கடவுள் நிறைவேற்றுவார்னு இருந்தால் கண்டிப்பாக அதுவும் முடியாது. ஸோ அதனால் நம்மளோட முயற்சியும் அந்த உண்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் எந்த ஒரு வேலையையும் முன்னேற முடியும், வெற்றி அடைய முடியும். கடவுளை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. கடவுள் வந்து கூட இருந்தால் அருள் புரிவார். நம்மளுக்கு தேவையான ஐடியா, அதுக்கு தேவையான எல்லாமே வந்து கடவுள் தருவார். பட் நம்ம தான் வேலைன்றது செய்யணும். நம்ம செஞ்சாதான் நமக்கு பலன் கிடைக்கும். சொல்லுங்க, யாரெல்லாம் இன்னைக்கு முருகர் கோவிலுக்கு போனீங்க? நவராத்திரி கொலு யாரெல்லாம் வைக்கிறீங்க? நம்ம வீட்டில் இந்த ஐயர் கொலு இல்லை. கண்டிப்பாக சுண்டல்லாம் வச்சு கொலுவெல்லாம் வச்சு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் கொலு வச்சுருக்காங்கன்னு அழைச்சிருக்காங்க. 2 பேர் அழைச்சிருக்காங்க.
யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது முருகரை பற்றி? யாரெல்லாம் முருகரோட அறுபடை வீடு கோயிலுக்கு எல்லாம் போயிருக்கீங்க? திருச்செந்தூருக்கு போகணுன்னு கண்டிப்பாக பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கல்யாணம் அன்னைக்கு, முருகரோட கல்யாணம் அன்னைக்கு. அந்த முருகர் கூப்பிட்டா தான் கண்டிப்பாக. நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலும் முருகர் கூப்பிடணும், அப்போ தான். மெயினாக இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, என்வி மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். அதை ஒண்டி நான் ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக என்னால் வந்து விரதம்ன்றது இருக்க முடியல. ஸோ என்வி மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கலாம். பட் ஆனால் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிடாம தினமும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் அந்த மாதிரி முருகரோட பாடலை படிச்சுக்கிட்டே வரலாம். அதே மாதிரி முருகரோட கல்யாணம் அன்னைக்கு 28 அக்டோபர் 20 அன்னைக்கு வந்து கந்தர் அனுபதி பாடல் 51 பாடல் இருக்குது. அந்த பாடலை ஒவ்வொரு ஒரு சின்ன பேப்பரில் எழுதி மாலை மாதிரி கட்டி நம்ம வந்து முருகருக்கு போடலாம். நம்ம எப்படி அனுமானுக்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி மாலை போடுறோமோ அந்த மாதிரி முருகருக்கு 51 பாடல் தான் ஒரு சின்ன பேப்பரில் நம்ம எழுதி front and back, front and back விசிறி மாதிரி ஃபோல்ட் பண்ணி மாலை மாதிரி கட்டி நம்ம போடலாம். பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போய் போடலாம். நம்ம வேலை செய்யும்போது எல்லாம் பண்ணும்போதும் முருகரே கடவுளை நினச்சிக்கிட்டு நம்மளோட, அதாவது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணோம்னா அதுக்கான பதில் யூனிவர்ஸ்கிட்டேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நிச்சயமான உண்மை. நம்மளுக்கு யூனிவர்ஸ்ன்றது நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியல, கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பிரபஞ்சம் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு யூனிவர்ஸ் நிறைய மிராக்கள்லாம் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஏதாச்சும் ஒன்று காலையில் நினைப்பேன், ஸோ இது இருந்தால் நல்லா இருக்குமே, ஸோ இது மாதிரி காலையில் நினைப்பேன். ஸோ சாயங்காலம் அது யார் மூலியமாவது எப்படியாவது வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருவேன்.
அதுக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட் வரும் கண்டிப்பாக. மனுஷங்களுக்கும் நெகட்டிவ் தாட் வராமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். பட் அந்த நெகட்டிவ் தாட் வந்தாலும் ஓகே, ஆல் is well, இதுவும் நல்லதுக்கு தான் சொல்லி நினச்சிக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இதுன்னா ஆல் is well, எல்லாமே நல்லதுக்கு தான். எல்லாத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் காரணன்றது கண்டிப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் காரணம் இல்லாமல் வந்து கடவுள் வந்து எதையும் நடத்தி வைக்க மாட்டார். ஸோ அதனால் நம்ம லைஃப்பில் எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் சரி, நல்லது நல்லா நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு காரணன்றது இருக்குன்ற மாதிரி அப்போ அந்த சமயத்தில் கஷ்டமாக இருந்தாலும் சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம், இதுவும் நல்லதுக்கு தான், இதுக்கும் கடவுள் ஏதாவது காரணம் வச்சுருப்பாரு சொல்கிற மாதிரி நம்மளை நாமே தேத்திக்க வேண்டியதுதான். இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நம்ம சேனலில் எதுவுமே வியூஸ் அதிகம் போக மாட்டேன், அந்த ஷார்ட்ஸ் போட்டாலும் அதிகம் போக மாட்டேங்குது, வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், அது எப்படி பண்ணுறது சொல்கிற மாதிரி ரொம்ப வந்து கன்ஃபியூஸாகவே இருந்துச்சு. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு சொல்கிற மாதிரி. சரி ஓகே, இதுக்கும் கடவுள் நம்மளை சோதிக்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறதுக்கோசம் தான் சொல்லி பார்த்துக்கலாம். காலைல எப்போவுமே வந்து ரொம்ப சீக்கிரமாக பூஜை எல்லாம் முடிச்சிடுவேன். இன்னைக்கு காலைல கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வெத்தலை தீபம் இன்னைக்கு காலைல போடவே முடியல, சாயங்காலம் தான் போடணும் வெத்தலை தீபம். எல்லாருமே வெத்தலை தீபம் போடுங்க. தொடர்ந்து ஒரு 6 வாரம் வந்து கண்டிப்பாக போடுங்க. 6 விளக்கு 6 தீபம் வச்சு வெத்தலை தீபம் போடுங்க. 6 விளக்கு 6 வெத்தலை வச்சு வெத்தலை தீபம் போடுங்க. ஒரு விளக்கு 6 வெத்தலை வச்சு அது சரியில்லை. ஸோ 6 விளக்கு 6 வெத்தலை வச்சு அது மேலே அந்த காம்பை வந்து அகலுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து நெய் விளக்கு அப்படி இல்லைன்னா சாதாரண நம்ம ஏற்றுற நல்லெண்ணெய் வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். அவ்வளோ பலன் இருக்குது செவ்வாய்க்கிழமை நெய் வெத்தலை தீபத்துக்கு. முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது வெத்தலை தீபம். அதே மாதிரி அம்பாளுக்கு செவ்வாய்க்கிழமை உப்பு தீபம் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. இந்த உப்பு தீபம் போட்டும் நிறைய பலன் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ லாஸ்ட்டு 2 இயர்ஸ் நான் உப்பு தீபம் போட்டிருக்கேன். ஸோ மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உப்பு தீபம் போட்டு அதுக்கான விஷயத்துக்கும் அந்த பலன் வந்து நிறைவே. வீட்டில் ப்ராப்ளம் தான் இருந்தது. ஸோ என்னடா ஏதோ ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசாமல் ஒரு மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு உப்பு தீபம் போட்டது தான். ஸோ போக போக போட போட அந்த ப்ராப்ளமும் சால்வ் சரியாச்சு. ஸோ மோஸ்ட்லி நம்மளோட வாழ்க்கை வந்தது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருப்போம் கண்டிப்பாக. முடிஞ்ச அளவு கிராட்டிடியூட், எந்த ஒரு விஷயத்துக்கும் கிராட்டிடியூவாக இருப்போம், நன்றி உணர்வோடு இருப்போம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம நன்றி சொல்ல சொல்ல அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு இன்னும் மேலும் மேலும் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ கிடைக்கலனாலும் பின்னாடியாவது கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் என்பது இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நன்றி உணர்வோடு இருப்போம் எல்லாருமே. நான் முதல்ல தினமும் கிராட்டிடியூட், என்னோட அம்மாவுக்கு அப்பாவுக்கு நன்றி, எனக்கு பிடிக்கும் என்னோடய டீச்சர்ஸ்க்கு நன்றி, எனக்கு கிடைச்ச இந்த ஒரு எனக்கு ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு புதுசாக கிடைச்சிதுன்னா அதுக்கும் நன்றி. சில நிறைய விஷயத்துக்கு நான் கிராட்டிடியூட் எழுதியிருக்கேன். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் தினமும் எழுதுவேன். அட்லீஸ்ட் ஒரு 25, 50, ஒரு பேஜ் ஃபுல்லாக முதல்ல எழுதுவேன். கிராட்டிடியூட், நன்றி உணர்வு, நன்றி நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. மோஸ்ட்லி எழுதுறது வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சொல்லி தான் நிறைய எழுதியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு, 2 டைரி கிட்ட நான் முடிச்சிட்டேன் கிராட்டிடியூட் எழுதி. அதனாலேயே என்னவோ தெரியல, என் லைஃப்பில் என்னதான் கஷ்டம் வந்தாலும் பட் அது எப்படி அதுவாக போகுது, அதுவாக வருது, அதுவாக போகுது. வருதுன்னு தெரியல, போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த ஒரு கஷ்டம் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இது இப்படி வந்துச்சு, இப்படி இருக்குது, பசங்களோட ஹெல்த்தும் சரி, வீட்டில் ஒரு சில ப்ராப்ளம், நம்மளோட சேனல் பற்றி இந்த மாதிரி இருக்கும்போதும் சரி. பட் இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு தள்ளி போய்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக முருகன் வந்து நம்மளை ஏதோ ஒரு விஷயத்துல சொல்லிருக்காரு, ஏதோ ஒரு விஷயம் நீ இன்னும் முன்னேறல, இன்னும் முன்னேறலன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு. ஸோ சரி, ஓகே, பார்த்துக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் பொறுமையாகவே போகலாமே, இந்த மாதிரி பொறுமையாகவே போயிட்டு இருக்கோம்.
ஓகே, கண்டிப்பாக இன்னைக்கு சாயங்காலம் வந்து காலைல படிக்க முடியலனாலும் சாயங்காலம் வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் சொல்லி எல்லாரும் படிங்க. நான் லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. எல்லாரும் லைவுக்கு வந்ததுக்கு கோடான கோடி நன்றி. நம்மளோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஷார்ட்ஸ் எதுவும் வந்தாலும், வீடியோஸ் எதுவும் வந்தாலும். Thank you, thank you.